கட் பண்ணாமல் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். நீங்கள் பாட்டில் பார்த்துக்கிட்டே இருங்க. ஃபஸ்ட்டு வா யாருக்கு வேணும்? இந்த பாருங்க. ம் நான் நான் வாட்ஸ்அப்பில் ஹாய் சொன்னேன், நீ ஒரு பாய் கூட சொல்லலே. எப்போலாம் சொன்னா ஜோ வாட்ஸ்அப்பில் ஹாய் சொல்கிறா. இங்க பாருங்க முட்டை, ஆம்பளை பெரிய முட்டை. நண்பர்களே யாருக்கெல்லாம் முட்டை பிடிக்கும்? சியர்ஸ். ம் சூப்பராக இருக்கு நண்பர்களே. ஒரு கடி எனக்கு, ஒரு கடி உனக்கு. ம் மென்னு மென்னு சாப்பிடலாம். சூப்பராக இருக்கு நண்பர்களே. யாருக்கெல்லாம் முட்டை பிடிக்குமோ மறக்காம லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க, ரெண்டு பேருக்காவது ஷேர் பண்ணி விடுங்க. முட்டை சாப்பிட்றது அவ்வளோ நல்லது நண்பர்களே. ம் அருமை அருமை. ம் சரி சொல்லுங்க.